நண்பர்களே வணக்கம். இதுதான் லண்டன் நியூ மால்டனில் இருக்கிற வேல்முருகன் டெம்பிள்னு சொல்லுவாங்க. ஒரு வடிவான டெம்பிள். ஆனால் அந்த கோயில் உள்ளுக்கு கட்டிட வேலையில் நடந்துருக்கு. இப்போ உள்ளுக்கு அந்த மாதிரி இருக்குன்னு காட்ட போகிறோம். மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கோயிலை சுற்றி பார்ப்போம் அப்படி எல்லாம் இருக்குன்னு. மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் லண்டன் நியூ மால்டனில் இருக்க வேல்முருகன் டெம்பிள்னு சொல்லுவாங்க. பாருங்கள் கோயிலுக்கு வெளிப்புறம் அப்படி இருக்காண்டு. இதுதான் வெளிப்புறம். இங்கே கோயில் வேலையில் நடக்குது போல நடக்கு. மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கண்டா ஃபுல் வீடியோ வேறு. மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க ஒரு கிழமைக்கு ஒரு கோயில் அந்த நீதியில் இன்றைக்கு இந்த கோயில் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் அடுத்த கிழமை வேறு ஒரு கோயில் வேறு. மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா கோயிலும் வந்துட்டு இருக்கும். Thank you.
New Malden Murugan கோயிலுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய லண்டன் தமிழ் சேனல் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் ஆசீர்வாதங்களையும் சுப்பிரமணிய பெருமான் வழங்குவார்.
நண்பர்களே வணக்கம். இதான் லண்டன் நியூ மால்டனில் இருக்கிற ஸ்ரீ வேல்முருகன் டெம்பிள்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு அந்த டெம்பிள் தான் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு 30/11/2024 சனிக்கிழமை. அந்த கோயிலை தான் உங்களை சுற்றி காட்ட போகிறோம். இப்படி எல்லாம் இருக்குன்ட்டு மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் ஃபுல் வீடியோ வரும். அதோட அந்த ஐயா அந்த கோயிலை பற்றி சொல்லுவார். தொடர்ந்து இந்த வீடியோவில் வரும். அதையும் கேளுங்க, வடிவாக கேளுங்க. இந்த கட்டிடங்கள் இப்போ வேலை நடந்துட்டுருக்கு. அதுக்கு உங்களால் ஏழுமான உதவியை செய்தீங்கன்னா அந்த கோயில்களை சிறப்பாக நடக்கும். மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க சுற்றி பார்ப்போம் அப்படி இருக்குன்ட்டு. Thank you.
Vetrivel முருகனுக்கு அரோஹரா. எல்லாம் வல்ல உமையொரு பாகனின் பெருங்கருணை திருவருளும் குருவருளும் துணை நிற்க வள்ளி தேவசேனா உடனமர் திருத்தணிகை சுப்பிரமணிய சுவாமி அருளாசியின் வண்ணம் நேயர்கள் லண்டன் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நேரலையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் சுப்பிரமணியனின் அருள் கிடைக்குமாறு அன்போடு பிரார்த்திக்கிறோம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்று சொல்வார்கள். அந்த வகையில் அனைவரும் இன்றைக்கு New Malden முருகன் கோயிலுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய லண்டன் தமிழ் சேனல் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் ஆசீர்வாதங்களையும் சுப்பிரமணிய பெருமான் வழங்குவார். தற்சமயம் ஆலயம் சிறிய கோயிலாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில மாதங்களில் கும்பாபிஷேகமானது நிகழும். அந்த வகையில் விநாயகப் பெருமான், நாகநாத சுவாமி, நாகபூஷணி தேவி, சுப்பிரமணிய சுவாமி உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களும் இச்சிறிய கோயிலில் அமைக்கப்பட்டு தினமும் பூசை வழிபாடுகள் அனைத்து விதமான சுப காரியங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. காலை 9 மணிக்கு கோயில்
இதுதான் கோயிலுக்கு வெளிப்புறம்.
குகாய நமः, ஷண்முகாய நமः, பாலநேத்திரசுதாய நமः, பிரபவே நமः, பிங்களாய நமः, கிருத்திகா சூனவே நமः, சிகிவாகனாய நமः, துஷத்புஜாய நமः, द्विषन्नेत्राय நமः, சக்திதராய நமः, விசிதாசப்பிரபஞ்சனாய நமः, தாரகாசூரசங்காரிணே நமः, ரக்ஷோபலவிமர்தனாய நமः, மத்தாய நமः, பிரமத்தாய நமः, உன்மத்தாய நமः, சுரசைன்யசுரக்ஷகாய நமः, தேவசேனாபதயே நமோ நமः. ஓம் கௌர்யை நமः, கணேசஜனன்யை நமः, கிரிராஜதனுத்பவாயை நமः, குஹாம்பிகாயை நமः, ஜகன்மாத்ரே நமः, கங்காதரகுடும்பின்யை நமः, வீரபத்ரப்பிரசூவே நமः, விஸ்வவியாபின்யை நமः, விஸ்வரூபிண்யை நமः, அஷ்டமூர்த்தியாத்மிகாயை நமः, நாகபூஷணி தேவ்யை நமः.
வாங்க. சாரி.
நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமः.
ஓம் கணபதே நமஹ.
ஷடானனாய வித்மஹே சடாக்ஷராய தீமஹி தன்னः ஷண்முகப்பிரச்சோதயாத்.
ஸ்ரீகரஞ்ச வித்தரஞ்ச பவதோஷ லோகவசியகரம் புண்ணியம் பத்மாகரோச்ச சாகரம் தர்பேஷ்வாசினः தர்பாய மகா.
சர்வாபாதா பிரசவனம் த்ரைலோக்யஸ்யாகிலேஸ்வரி ஏவமேவ த்வயா காரியம் அஸ்மத்வைரி விநாசனம்.
ஓம் பிள்ளையார் சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே சிவசிவः. சம்போராஜ்ஞாம் பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரமணः விபரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகம் சனிதமே கலியுகே பிரதமே பாதே शाल्मलीद्वीपैरोप्पाघण्टे मेरोः पश्चिमे पार्श्वे सार्थे अस्मिन् वर्तमानकार्तिकपूर्वार्धे षष्टिः संवत्सराणां मध्ये मङ्गलं क्रोधि वर्षनाम संवत्सरे दक्षिणायने कृत्तिकामासे
தானியம் மங்களேஸ்வலாபம்
कृष्णपक्षे वादयुक्तायां नक्षत्रयुक्तायां शुभयोग शुभकरण एवं गुणविशेषेण विशिष्टायामस्यां वर्तमानायां पुण्य शुभऋतौ अमावास्यायां கங்கை பேர் சொல்லுங்க. பத்மாவதி நாமதேசிய என்ன உங்களுக்கு அம்மா மாதுகோ மோட்சகால சாம்ராஜ்யர்த்தம் அயோத்தியா மதுரா மாயா காசி காஞ்சி துவாரகா மோட்சகேயா கேயாபலிதமஸ்து எஜமானஸ்ய பிதுகு அமாவாஸ்யாயாம் சிரார்த்தகர்மணி ஆச்சாரியமுகி அங்கஸ்வ அனுமத்திய கரிஷ்யே.
சர்வாபீஷ்டபலசித்திரஸ்து.
இதில் போட்டுக்கொள்ளுங்க. உத்தரசோதர்பன்னிரஸ்ய அபவஸ்திரஸ்ய அது வச்சுக்கொள்ளுங்க.
ஆச்சாரியம் துவா சொல்லிட்டு ஆச்சாரியம் துவாம் பிரணீமகே மந்திரபுஷ்பம் தர்சயாமி. ஆச்சாரியம் துவாம் பிரணீமகே. ஓம் வந்தே சம்புமாபதிம் சுரகுரும் வந்தே ஜெகத்காரணம். ஓம் சிவாய நமஹ. ஓம் மகேஸ்வராய நமஹ. ஓம் சம்பவே நமஹ. ஓம் பிராயினே நமஹ. ஓம் சசிசேகராய நமஹ. ஓம் வாமதேவாய நமஹ. ஓம் விருபாட்சாய நமஹ. ஓம் கபர்தினே நமஹ. ஓம் நீலாலோகிதாய நமஹ. ஓம் சங்கராய நமஹ. ஓம் சூலாபாணினே நமஹ. ஓம் கர்ப்பாணினே நமஹ. ஓம் விஷ்ணு பல்லபாய நமஹ. ஓம் பரமேஸ்வராய நமஹ. ஓம் விசாலாட்சி அம்பிகா சமேத காசி விஸ்வநாதேஸ்வராய நமஹ. தேவரம் படிங்கோ. சிவாய திருச்சிற்றம்பலம். சொட்டுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தளி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டியோர் கடலினில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே நற்றுணையாவது நமச்சிவாயவே. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய ஸ்ரீகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய.
சொல்லிடுவோம் சொல்லிடுவோம்.
தொப்பி எங்கே உருட்டி போட்டேன்?
இதில் வச்சு கும்பிட்டு கொள்ளுங்க. அவர் ஆத்மா சாந்தி விளக்கில் பக்கத்தில்.
தொப்பி எங்கே உருட்டி போட்டேன்? ஆ. பக்கத்துல வச்சு விழுந்துட்டு. ஐயா போயிட்டு வரோம்.
ஓகே.
உங்களுக்கு இதெல்லாம் பழகிட்டு.
நாங்கள் வீட்டில் இருக்கிறோம்.